மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தமிழகத்துடைய முதலமைச்சர் அவருடைய சிந்தையிலே உதித்திட்ட திட்டம். இந்த திட்டத்தினுடைய வளர்ச்சி பணிகள் குறித்து நாள்தோறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும், எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும், பெருநகர மாநகராட்சியுடைய ஆணையாளர் குமரகுருபரன் அவர்களும், இந்த வடசென்னை வட்டார போக்குவரத்து அலுவலர் RTC Ravi கெடஜா அவர்களும் தொடர்ந்து இந்த பணிகளை ஆய்வினை மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு வடசென்னைக்கு உட்பட்ட பெரம்பூர் மற்றும் ஆர்கே நகர் பகுதியிலே, பெரம்பூர் பகுதியிலே முல்லை நகர், உதயசூரியன் நகர் பகுதியிலே கட்டுமான பணியிலே இருக்கின்ற MTCக்கு சொந்தமான பேருந்து நிலையங்களை ஆய்வு செய்கின்ற பணியும், ஆர்கே நகருக்கு உட்பட்ட இந்த பகுதியில் அதே போன்று ஒரு பேருந்து நிலையமும் ஒரு விளையாட்டு அரங்கமும் அமைக்கின்ற பணியையும் ஆய்வு செய்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட 11 பேருந்து நிலையங்களை 200 கோடி ரூபாய் செலவிலே சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளின் நிறைவின் போது நேரடியாக களத்திற்கு வந்து சூழல்களுக்கு ஏற்றாற்போல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் திறப்பு விழாக்கான செய்ய இருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஆய்வு மேற்கொண்ட பெரம்பூர் பகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய RD Sekar அவர்களும், அதே போல் ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட இந்த பகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய எபினேசர் அவர்களும், இந்த மண்டல குழுவுடைய தலைவர் அன்பிற்கினிய நேதாஜி கணேசன் அவர்களும், சென்னை பெருநகரத்தினுடைய மாநகராட்சியினுடைய நிலைக்குழு தலைவர் அன்பிற்கினிய இளையார்னா அவர்களும், அந்தந்த பகுதிக்குட்பட்ட மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களும் இந்த ஆய்வினில் கலந்து கொண்டார்கள். நாங்கள் இன்றைக்கு பார்வையிட்ட இந்த 4 திட்டப்பணிகளும் நவம்பர் மாதத்திற்குள் நிறைவு செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற திட்டங்களை வகுத்து தந்திருக்கின்றோம். அந்தபடி இவைகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வருகின்ற போது வடசென்னை மக்களுக்கு குறிப்பாக வாழ்வாதாரத்தில் கிட்டத்தட்ட பொருளாதார ரீதியாக நலிவிலே இருக்கின்ற மக்களுக்கு இந்த திட்டங்கள் பயன்பாட்டிற்கு வரும்போது பேருதவியாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கும். ஒரு சில பணிகள் குறிப்பிட்ட சதவீதத்தை விட அதிக சதவீதம் பணிகள் நடந்து கொண்டு வருகின்றன. உதாரணத்துக்கு இன்று பார்க்கின்ற பொழுது இப்போது நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த ஆர்கே நகர் பகுதிக்கு உட்பட்ட விளையாட்டு அரங்கம் 15% பணிகள் முன்னேற்பாட்டில் முன்கூட்டி இருக்கின்றன. ஆர்கே நகர் பகுதியில் அமைந்திருக்கின்ற பேருந்து நிலையத்தினுடைய பணிகள் ஒரு 15% பின்தங்கி இருக்கின்றது. அவை விரைவுபடுத்துவதற்கும் இந்த பணியை மேலும் விரைவுபடுத்துவதற்கும் அறிவுரை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நவம்பர் மாதத்திற்குள் இந்த திட்டப்பணிகளை முழுமையாக முடிப்போம். அதே போல் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நேற்றைக்கு கூட ஆர்கே நகர் பகுதியிலே 3 இடங்களில் படிப்பகத்திற்குண்டான துவக்க விழாவை நடத்தி இருக்கின்றோம். அதேபோல் ராயபுரத்திலே ஒரு துவக்க விழா, அதேபோல் பெரம்பூரில் ஒரு துவக்க விழா என்று 5 படைப்பகங்களுக்கு நேற்றைக்கு பணிகளை துவக்கி இருக்கின்றோம். அவைகளும் நவம்பர் மாதத்திற்குள் மக்களுடைய மாணவ செல்வங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் 282 பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். கூடுமான அளவிற்கு 80% பணிகளாவது இந்த ஜனவரி மாதம் தைத்திங்களுக்குள் கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்கின்ற நோக்கத்தில் தான் நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் இது போன்ற கள ஆய்வு, அரங்க ஆய்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு பேருதவியாக இருக்கின்ற எங்கள் துறையினுடைய அனைத்து அதிகாரிகளுக்கும் அமைச்சர் என்ற முறையில் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இங்கே இருந்து மாதாவரத்திற்கு தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்கு பேருந்துகளை இயக்குவதற்கு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தற்போது பேருதவியாக மக்களுக்கு இருப்பது போல் கூத்தம்பாக்கத்திலே இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக மக்கள் பயன்பாட்டிற்கு கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர இருக்கின்றோம். அதேபோல் செங்கல்பட்டிலே கட்டப்பட்டு வருகின்ற ஒரு பேருந்து நிலையமும் இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். ஆவடியிலே கட்டப்படுகின்ற ஒரு பேருந்து நிலையமும் இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். இவைகள் எல்லாம் செயல்பட தொடங்குகின்ற பொழுது சென்னையினுடைய போக்குவரத்து நெரிசலும் வெளியூர் செல்லுகின்ற பயணிகளுக்கு தேவையான அளவு போக்குவரத்து வசதியும் கிடைக்கும் என்று நம்புகிறோம். ஒரு என்ஜிடியில் ஒரு வழக்கு நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கை முடிந்த அளவுக்கு துரிதப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த திட்டங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நம்முடைய எபினேசர் அவர்களும் நம்முடைய திருவொற்றியூர் எம்எல்ஏ அன்பிற்கினிய சங்கர் அவர்களும் தொடர்ந்து அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்குண்டான முயற்சிகளும் தொடர்ந்து எங்களுடைய துறையுடைய செயலாளர் கார்கல்லா அவர்களும் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும் தொடர் முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். மாதாவரத்திலேயே போதிய அளவிற்கு பேருந்துகள் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே மெட்ரோ ரயில் பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அவை முழுமையடைந்தால் வடசென்னை மக்களுடைய வரப்பிரசாதமாக மாதாவரம் பேருந்து நிலையம் அமையும் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறேன்.